தினம் பாசமாய் பணிந்திட.
எங்க வந்தாடா விறகு, எங்க வந்தாடா?
டேய், என்னுடைய ஜென்ம விரோதிகள் பாண்டவர்கள்
ஐயா, ஜென்ம விரோதிகள் பாண்டவர்கள்
எத்தனை உடமை செய்தேன், அழைத்தேன், ஆடினேன் சூது, ஓட்டினேன் காடகம்.
கொடுமைகள் செய்தீர்கள். ஆமகே சூது கானகம் கானகம் என்று ஆமகே பாண்டவர்கள் மனம் துரத்தி 7 ஆண்டு காலம் ஆகி போச்சு.
நம்ம காலதேவ பாண்டவர்கள் பாண்டவர்கள் வனம் துரத்தி 7 வருஷம் ஆகி போச்சு. எத்தனை வருடம் சந்தோஷமா இருக்கிறீங்களா?
7 வருடம்.
அகத்து நாயக முகத்தில் தெரியும்.
மூஞ்சில தெரியுதுங்க.
இவ்வளவு தத்துவம் கத்துக்கிறியாப்பா?
ஏங்க முகன் சொல்றது தண்ணி ஊத்தி கழுவுன பிறகு
அப்பா அப்பா எனக்கு திருமணம் வேணும்ப்பா.
நைனா
ஏச்சா
என்னப்பா?
கல்யாணம் பண்ண எனக்கு.
திருமணம் திருமணம்
அட போய் என் குழந்தை வாய் தந்துங்க. ஏமா
அதுக்கு பண்ணி வைக்க சொல்லுது.
என்ன பண்ணி வைக்க சொல்லிட்டு?
டேய் பண்ணு
கல்யாணம்
கல்யாணம் கல்யாணம்டா.
திருமணம்.
லட்சணகுமார் எப்படி போ. டேய்
திருமணம்
லட்சணகுமாரா, உனக்கு அதிகாலையில் நம்ம சுமங்கல் யார் விட்டா கேட்டு பொண்ணு காட்டுற உனக்கு போ.
அப்பா ஆ
நீ போப்பா.
இப்ப கல்யாணம் பண்ண வச்சிருப்பேன், நான் போயிடுவேன்.
இப்ப பொண்ணு தர மாட்டாங்க போப்பா.
காலையில பண்ணி வச்சிடறோம் போ.
டேய்
திருமணங்க. ஐயா ஐயா எதுக்கத்தாலும் எடுத்து புடிச்சுக்கிறோம் அப்படியே.
பாண்டவர்கள் வனம் துரத்து 7 வருடம் ஆகி போச்சு.
ஆமாங்க, 7 வருடம் ஆகி போச்சு.
அதுக்குள்ள என் குழந்தை அப்பா எனக்கு திருமணம் கேக்குது.
கல்யாணம் செய்து வைக்க சொல்லுது குழந்தை.
சாரி, என்னுடைய வழக்கத்தை அவ்வளவு எங்க அவ்வளோ இருக்குது.
ஆமாங்க, நிறுத்துறங்க.
இப்ப என் குழந்தை பொண்ணு பார்க்கணும்.
ஆமா, உங்க பிள்ளைக்கு.
யாருக்கு? என் குழந்தை பொண்ணு பார்க்கணும்னா நான் ஒரு இடத்துல போய் பார்ப்பேன்.
ஆமாங்க, நீங்க ஒரு இடம் பாப்பீங்க.
எங்க மாமா சகுனி மாமா அவரு போய் ஒரு இடத்துல பார்ப்பார்.
சகுனி மாமா அவர் ஒரு இடம் பார்த்துருவாரு.
நாங்க 2 பேரும் ஒன்று சேர்த்து எந்த இடத்துல பெண்ணு கேட்கலாம், நம்ம ஏத்த இடம் எங்க இருக்கும் அப்படின்னு பெண்ணு பார்க்கணும்.
ஒன்று சேர்ந்து ஆமா இருக்கும். பெண் பார்க்க வேண்டும்.
நீ வேகமா ஓடு காந்திர தேசம்.
தேசம்
என் மாமாவை நான் அழைத்ததாக
மாமாவை நீங்கள் அழைத்ததாக ஆகட்டும், சென்று அழைத்து வருகிறேன்.
ஓடி வந்தேன்
மாமல் அந்த மன்னன் துரியனுக்கு
டேய்
மாமா, உங்களுடைய மருமக பிள்ளை துரை துரியோதன மகாராஜா வரும்படியாகிய ஆக்ஞாபனை.
என்னடா தள்ளாத தட்டு தடு மாதிரி வர்றேன்.
ஆமா
காந்தாரத்தில் நான் இருந்தேன்.
காந்தார தேசம்.
என்னை ஓடோடி வந்து அழைத்துக் கொண்டிருக்கிறாயே, யார் அழைத்தது?
உங்களுடைய மருமக பிள்ளைங்க.
என்னுடைய மருமகனா?
உங்க மருமகதான்
துரியோதன மகாராஜா.
அவரே தான்.
வரவா பாவா.
ஆகட்டும், புறப்படுங்க.
ஏனோ மருமகனே எந்தனை அழைத்தாய் திருமுகனே.
மருமகனே
வாய் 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 வாய்.
சார் சார்.
என்னவியேனோ மருமகனே எந்தனை அழைத்தாய் திருமுகனே.
எனக்கு போட்டாலும் ஏக்கமா என்ன நோக்கமா என்னை அழைத்தே திருமுகனே.
அடே மாதவன்,
ஐயா வந்து விட்டேன் ஐயா.
என்னுடைய மருமகன்
ஆமாங்க,
அவனி 56 தேசத்துக்கு
தேசத்திற்கும்
டெல்லி பாசா துரியோதன மகாராஜா என்றால் அகிலமெல்லாம் வஞ்சும்.
டெல்லி பாஷாவே தாங்க அவரு. அகிலமெல்லாம் அஞ்சுகிறார்கள்.
அவர் தாய் மாமனார் சகுனி என்பார்கள்.
நீங்க தாய் மாமா. ஆமாங்க, சகுனி மகாராஜன்.
ஆனா என்ன இன்று சந்தோஷப்படுகிறாரு.
முக மலர்ச்சியா தான் இருக்குது அவருக்கும்.
பாண்டவர் கூறிய பாகமதை பக்குவமாய் கை கொண்டோமே.
பாண்டவர் கூறிய பாகமதை பக்குவமா கை கொண்டோமே, காருமே குறை தீருமே.
எந்தனை காருமே வாய்.
என்னை அழைத்தே திருமுகனே.
மாதவன்,
ஐயா
என்னுடைய மருமகனுக்கு பகையாளி விரோதி சத்ராதி
ஆமாங்க, சத்ராதி.
சிறிய தந்தை பெற்றெடுத்த பாண்டவ ராஜாவுக்கும் குந்தமாதேவிக்கும் 5 பிள்ளைகள் பெற்றார்கள்.
ஆமாங்க, ஐவர்கள் பிறந்தார்கள், பஞ்ச பாண்டவர்கள்.
பஞ்ச பாண்டவர்கள். பாண்டவர் தான் விரோதமே.
ஆமாங்க, அவங்கதான் விரோதமே பாண்டவர்கள்.
யாரு மாமா?
ஆமா,
இந்த 56 நானே ஆளணும் மாமா.
நானே ஆள வேண்டும்.
அவருடைய வார்த்தை கிணங்கு பாண்டவரை அழைத்து சூதாடினு நாட்டை அபகரித்து கானகம் ஓட்டி விட்டேன்.
ஆமாங்க, அழைத்து சூதாடினீங்க, அபகரிச்சுங்க, கானகத்துக்கு வழி காமிச்சுங்க. அன்னைக்கு
கானகத்துக்கு சென்று 7 வருட காலம் ஆகுது.
7 வருஷம் ஆகி போச்சு.
யாரு எங்காலம் போய் நிற்கிறானுங்க அவனுங்க.
பாண்டவர்கள் எங்க போய் கிடக்குறாங்களா காட்டுல பாவம்.
சந்திரர் சூரியர் உனக்கிணையர் சந்திரையர் நாடா.
வீரர்கள் சபர் நாடாரே சட்டமதாய் வெகு திட்டமதாய்
அடிமணி பதில் கெட்டிக்காரன் என்று
என்னை அழைத்தோ திருமுகமே.
மருமகனே தாசம் தாசம் தாசம்.
மாமா தாசம் தாசம் உட்காரு மாமா.
தோசை இட்லி அப்பளம் வடை புளிங்க தொக்கு மாமா விட்டு கதுக்கு.
வாரு வாரு சொந்த மாமா வார்த்தை
வரும் வரும் சொந்த மாமா வார்த்தை பொய்யாக போவோம்.
வாரு வாரும் வாரு வாரு சொந்த மாமா வார்த்தை
வரும் வரும் சொந்த மாமா வார்த்தை பொய்யாக போவோம்.
காரு காரு மாமா நூறு
காரு காரு மாமா நூறு
பேர்களும் அபானிந்து மாமன்
பேர்களோ பணிந்தோ மாமா
அபானிந்து மாமன்
ஐயடி பணிந்தோ மாமா
வாரு வாரும்
வாழி வாழி மருமகனே அவாடி நூறியாக
மகாணி நொடியாக.
ஆயுசோய் உலகமானே அதிலே தூணானே மருகாதுரியோதனா.
ஈரமா இருக்குது அப்படியே
மாமா.
இந்த வாராகிய பூமியிலே நோயற்ற வாயு குறையற்ற செல்வம் பற்றி நீடூடிய வாழ கடவுளியா.
போய் சூடு.
ஆமா, காந்தாரத்தில் இருந்த என்னை இந்த காவலன் மூலியமாக என்னை அழைத்த காரணம்
இருந்தாலும் ஏடா மாமாவை காத்திரத்திலிருந்து
ஐயா மாமாவே, ஆமா
அழைத்த விஷயம் என்னவென்று சொன்னால் அல்லவோ?
அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியுங்க.
என்னப்பா சொன்னாதான் தெரியும்.
இல்லைன்னா அவருக்கு எப்படி தெரியும் போகுது?
ஒரு ஆளு எது நம்ம கூப்பிட்டு சொன்னாதான் தெரியும் உங்களுக்கு.
ஆமா உண்மைதாங்க, தெரியாது
சொல்லலன்னா தெரியாது. மாமாவை என்று அழைத்த விஷயம்
விஷயம். அதாவது உங்க புள்ள கேட்ட சமாச்சாரம் அவர் காதுக்கு போயிருக்காது. கூடவே நான் தான் என் காது கேட்டுச்சு, அவர் காதுக்கு போயிருந்தா உங்களுக்கு முன்ன அவர் உஷாரா வந்திருப்பாரு, இடத்தையும் தேடிதான் வந்துட்டு இருப்பாரு.
ஓஹோ வாழ பாருக்கொரு உந்தானை ஓடு பாக்கினார் கண்டதில்லை. பாருக்கொரு உந்தானை ஓடு பாக்கினார் கண்டதில்லை.
கொள்வந்தானை போல பகீரை கொண்டதில்லை,
நேரில் உந்தானை கண்டேன்
நேரில் உன்னானை கண்டு
ஆனந்த கொண்டேன்.
நீ கேட்ட ஆனந்த கொண்டு.
ஆறு வருதந்த மாமாம் குல தெய்வம் நேரே மாமன்.
யான் குல தெய்வம் நீ ஒரே மாமா பாரினேன் உலகம் பொழுது. இந்த உலகெல்லாம் நானே ஒரு உழவுகள் செய்தீர்கள் மாமா. அந்த அலங்கார மான ஐவர் அவர் அறிவோடு வாழ வேண்டும். நலமான தந்திர ஒன்று நான் விழுவிரியனாசை மாமா. மாமா பாண்டவன துரத்தி
துரியோதனா. ஆமா, 7 வருட காலமாகிறது.
7 வருஷம் ஆகி போச்சு.
ஆமா
அதற்குள்ளாக என் மைந்தனுடைய பேரப்பிள்ளை லட்சணகுமார் இன்றைய தினாதிகாலையிலே அப்பா எனக்கு திருமணம் வேண்டும் அப்படின்னு என் குழந்தை வாய் திறந்து கேக்குது மாமா.
ஆமா, உண்மைதானையா?
கல்யாண வயசுல புள்ள இருக்குது.
அதனால நமக்கு ஏத்த இடம், எந்த இடத்துல பெண் எடுக்கலாம், நமக்கு சமமான இடம் எங்க இருக்கும்?
ஆமா,
ஓஹோ, என்னுடைய பிள்ளை லட்சணகுமாரனுக்கு பெண் பார்க்கணும்.
பெண்ணு பார்க்கணும் எந்த இடத்துல இருக்குதுன்னு.
பெண்ணு சுமங்கல எடுக்கலாமா இல்ல குணத்தூர்ல எடுக்கலாமா?
குன்னத்தூர்ல எடுக்கலாமா?
அங்க எடுக்கலாமா இல்ல தூளில எடுக்கலாமா?
ஜூலி எடுக்கலாமா?
இல்ல கேரள எடுக்கலாமா?
ஜெடியாரு.
நம்மளுக்கு ஏத்த இடம் ஜடே நம்ம வேணாம்.
ஆமா, நாம் போட்டுருவாங்க.
இல்ல அந்த ஊர்ல கூத்து வைக்கிறது கூட அந்த ஊர்ல உனக்கு கூத்து வைக்கிற மட்டும் ஊர் வந்து.
ஓஹோ, சரி விடு.
எந்த ஊரா இருந்தாலும் சரி, நல்ல ஊரா இருந்தாலும் சரி, எப்படிதான் உன் பிள்ளைக்கு பெண் பார்க்கணும் தானே.
ஆமா, நமக்கு ஏத்த இடம் எந்த இடத்துல பெண் இருக்கும்?
நந்த கோபாலன் மகள்
ரைட்டாக்கும்.
மாமா உள்ள போறது ரெடி ஆகிறாரு.
அந்த கவலை. நிறுத்து, நிறுத்துப்பா, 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 நிறுத்து, நிறுத்து, நிறுத்து.
டேய் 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 நந்தா இரு. மாமா நான் வயசாகவே உனக்கு புத்தி மாறி போச்சா?
நந்தகோபாலன் மகன் சுந்தரின்றியே.
சுந்தரி.
அந்த நந்தகோபாலன் யாரு?
பகவான்.
அந்த கண்ணன்.
கண்ணன்.
நமக்கு சத்ராஜி அந்த ஆள் தான்.
உண்மையான ஆளா அவர் தான்.
யாரு?
விரோதியா அவர் தான்.
பாண்டவர் கட்சியில் பாண்டவர் சகாயனாக இருக்கின்றார்.
அவங்களை காப்பாத்துறது அவர் தானே.
அந்த எம்பெருமான்.
ஆமா.
அந்த இடத்துல போய் பெண்ணு கேட்டோமா?
பெண்ணு கேட்டோம்ல
நமக்கு தகுதியா? முக்கியமா அங்க அந்த ஆள் கூட பொண்ணு எடுக்கலாமா? நம்ம என்னம்மா
பொண்ணு எடுக்க கூடாதுங்க.
உனக்கு கொஞ்சமாவது புரியுதா விவகாரம்?
என்ன
எப்படி இருந்தாலும் நம்ம இடத்தில் பணம் இருக்கிறது, அவங்களுக்கு குணம் இருக்குது.
பணம் இருக்குது, நல்ல குணம் இருக்குது.
அந்த கோபால கண்ணன் பாண்டவர் பட்சத்தில் இருக்கிறார்.
அவங்களுக்கே சகாயனாகிறாரு.
உன் பிள்ளைக்கு அவருடைய பெண் சுந்தரியை திருமணம் செய்து வைத்தார்.
ஆமா ஆமா.
நம்ம பக்கமாக வந்து
ஓ, சம்பந்தி ஆயிடுறாரு. உறவு.
பண பலம் பக்க பலம் எல்லாம் நம்மளுக்கு.
அதான் மாமா, அதான் பெருவு பேச்சு பொறுமையா கேட்கணும்.
அந்த இடத்துக்கு தான் போனோமோ தவிர.
ஆமாங்க.
பெருவுங்க ஒரு வழி போவாரு நைனான்னுவாங்க.
ஆமா.
இவனுமே திமிரு வச்சுக்கிறான், அந்த வழி தான் போகணும்.
வழி போவாங்க.
இப்படி போகாம கீ விழுந்துட்டாங்கன்னா நான் பேச நம்ம பெரிய வழி போவாங்கறான்னாங்கடா.
ஐயோ கேட்கலையே.
அன்னைக்குதான் சிந்திப்பான்.
உண்மைதாங்க.
நான் இவ்வளவு அவசரப்பட்டு இருந்தேன் பாரு.
உண்மை.
எங்க மாமா சொன்னார் பாரு.
ஏன்னா கோபால கண்ணனுக்கும் மங்களட்சுமிக்கும் பிறந்த சுந்தரி எவ்வாறு அழகு, அந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்யணும்னா எவ்வளவு குடும்பம் கிடையாது.
பிறந்து சுந்தரி நல்ல அழகு. உண்மைதான். குடும்பம் இருக்கணுங்க.
இந்த உலகமெல்லாம் ஆண்டவன் ஆண்டவன் என்று இந்த உலகமெல்லாம் போற்றி வணங்குறாங்க.
பகவான்
அடே
பொருத்தமான இடம் பார்.
அந்த பகவானுக்கா சம்மதி ஆக போறேன். அப்ப நானு நம்ம எப்படி சொல்ல வேண்டும்?
ஆமா.
இங்கிதமாகவே சங்கை இல்லாமலே, இங்கிதமாகவே சங்கை இல்லாமலே செல்வோம் தோராக ஓடி.
கண் மண் மகாலை கேட்கலாம்.
சுந்தரியால் இருக்க அந்த கவலை ஏனையா எந்த மருகா சந்தேகம்.
ஏன்னா
பொருத்தமா சொன்னார் பாரு உங்க மாமா.
அஸ்தினாபுரத்திலிருந்து பல சேனா சைன்யத்தின் வரிசையெல்லாம் கொண்டு சென்று பெண் கேட்டா அவன் கொடுத்துட்டு போறாரு.
ஆமா.
அவர் பெண்ணையே கேட்டு திருமணம் முடிச்சிடலையா?
கண்ணன் மகனாய்.
ஆமா.
வடிவேல் அந்த இடத்துக்கு ஏற்ற போய் எங்களுக்கு இடமா இருக்குமா அது?
ஐயா, பொருத்தமா இருக்குங்க.
இங்க வா, வேற பொண்ணு எங்கனா இருக்குதா நம்ம வீட்ட?
இல்ல இங்க எங்கேயும்
ஏமா பொண்ணு எங்கன்னா வேற என்ன பாத்துக்கிறியா? என்னுடைய மகனுக்கு ஏத்த இடம்.
நம்ம ஊர்லயே இருக்குதுங்க. நம்ம ஊர் திருமணங்காட்டிலே இருக்குதுங்க.
நீ என்ன நம்புறானா?
என்னடா அஸ்தினாபுரத்திலே இருக்குதுங்க.
எங்கேயோ 6 மாசம் அந்த போய் டேய் உன்னை அந்த கூத்துல வந்து சேர்த்துட்டு நீ என்னைய மதிக்க மாட்டலாம் நீ.
ஆமா. டேய்
டேய் டேய் மாமா என்ன முறைகிறா? பெண்ணு என்ன என் மகனுக்கு கேட்ட இடம். என் குழந்தை பார்த்தா இல்லையா?
நட்சத்திர பங்களா.
யாருதா?
டேய், நமது கண்ணாடி மாளிகை பாத்தியா இல்லையா?
உங்க மாளிகை என்ன மாளிகை? இது கண்ணாடி மாளிகை. ஆமா, நேற்று. ஆமா, அருமையான நேத்தியா நட்சத்திரம்.
நட்சத்திர பங்களாவா?
நீ எத்தனை பங்களாக்குதியா?
என்னவா?
எத்தனையோ அடுக்கு உங்க அடுக்கு.
அஸ்திராவிருது கண்ணாடி மாளிகை.
ஆமா, நட்சத்திர பங்களா.
அவங்களது.
ஆமாங்க, அங்க போய் பார்த்தா அவங்க வீட்டு படுத்துன்னு பார்த்தா பூரா நட்சத்திரம் தெரியும்.
தப்பாய் மேல எதுவுமே ஓலைகள் இல்லையா?
கண்ணாடி கண்ணாடி போல இருக்குங்க.
அவங்க விசித்திரமா கட்டிக்கிறாங்க.
ஆமாங்கய்யா, கொஞ்சம் குஞ்சாப்புல போகணும்.
அவங்க வீட்டுல போனா எப்படி போனோம் நம்ம? நெட்டா போனா
அது வாசிப்படி இடிக்கும்.
ஓஹோ. டேய்,
ஆனா அவங்க எத்தனை ஆம்பியா வேணாலும் தேடுவாங்க.
என்னப்பா?
இந்த பாருங்க, நேற்று 3 ஆம்பியா அங்கே சேர்ந்த பொண்ணு.
டேய் டேய், இது எங்க உள்குத்துக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயா, இந்த பொண்ணு கேட்டுங்க, அந்த நட்சத்திரம் பங்களாக்கிறவங்க அவங்க வீட்டு பொண்ண 3 ஆம்பியா இருந்தா தான் கட்டிக்கோ. இவ்வளவு அகல வச்சுக்கிட்டு கை வச்சு பார்த்தேன்.
அப்போ என் குழந்தைக்கு ஏத்த இடமா இருக்குமா அது?
அந்த பொண்ணு தாங்க உங்களுக்கு பொருத்தமா இருக்கா?
ஏன்னா அவங்க ஊருல இருப்பாங்களா?
ஆஹா, குளத்துக்காரில் இருப்பாங்க.
மரியாக்கா என்னையா நீ?
மாம்ச கூட உட்காரு. மாம்ச, மாம்ச நீ உட்காரு.
ஏ இரியா, என்னையா நீ?
மாம்ச உட்காரு.
அடைய மாம்சம் மாம்சம் இல்லையா?
மாம்ச
ஒரு பெண் பார்க்கணும் சக்கனை இருக்கு. போய் கல்யாணத்தை பார்த்து பெண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு அழகா சாப்பாடு போட்டு நம்ம கல்யாணம்
என்ன சக்கரை நோவு?
உனக்கும் எங்க அல்பாதான் 10 நிமிஷம் முடிஞ்சு போனோம் வந்தாவே. வா வா வான்னு.
ஆமா, அருமையான இடம் மாமா, சிறப்பான இடம்.
இல்ல ஒரு வருஷம் அப்படியே கடை.
டேய், ஊருல இருப்பாங்களா?
குளத்துக்காரி தான் அவங்களுக்கு வேலையே.
அது காத்தோட்டமா
ஊர் உள்ள அவங்க ஊர் உள்ள ரொம்ப இருக்க மாட்டாங்க. அவங்க அதிகமா தேவையில்லை, செலவு இல்லை.
ஊர்ல ஒதுக்கிட்டு இருக்கிறாங்களா இல்ல ஊருல இருக்க மாட்டாங்களா?
அவங்க ஊர் உள்ள அவங்களுக்கு பிடிக்காது.
அதே காத்தோட்டமா இருக்கணும்.
சீர் வரிசை கூட அதிகமா தேவைங்க. ஒரு கடபரம் ஒரு பல்லா,
என்னடா ஒரே ஒரு கிழப்பாரு ஒரே ஒரு பெல்லாவா?
அது ரெண்டு வரைக்கும் விட்டா போதுங்க. நீ மெயினா வச்சுக்க போயின்னு வச்சுக்க, இவ்வளவு அகலம் பாத்துங்க. நேத்து நீங்களே பாத்துருக்கலாம்.
என்னப்பா
இவ்வளவு அகலங்க. கரை கரை கரை.
அதுதான். அதுதான் உங்க கூட நைட்டு வரது இல்லை நானு.
ஆமா,
நீ அழகும் போதே தெரியும் எனக்கு ஏதோ வம்பு வைக்க போறேன்னு.
அவங்க 3 ஆண்டு அங்கே கேக்குது அது.
கேக்கும் கேக்கும். அது எங்க இது பொண்ணு?
எல்லாம் மாணிக்கு போனேன். ஏய்,
எரல முடு போன என் குழந்தை கட்டுறது.
அவங்க தாங்க நட்சத்திரம் பக்கம் மொத்தம் தெரியும்.
ஆடா வாய், என் குழந்தை 30 லட்சம் படைத்தவன் எப்படி என் குழந்தை?
என்ன அட இப்படி பாருங்க, இப்படி எங்கேயா பாத்து நடக்குதுங்க.
வா வா. என் இருக்கும் போதே மோளை காய்ச்சா தான் தொம்பர் ஐயோ.
யோ யோ, பொண்ணு பாக்கிறதுக்கு போற முதல் முதல் தும்புறியா?
என் குழந்தை பொண்ணு பார்த்துக்கு போ.
ஏயா ஏயா, தும்பலம் அம்பலம் நம்பி போறவன் நாசமா போடுவான்.
அந்த கழுத்தூர்ல தொம்மனே இல்லையோ போச்சு.
ஆமா, அப்பயே நீ தும்மனு பாரு, தாமலம் வாங்க சொல்லியா, அப்பயே கூச்சோரா போச்சு.
அது அதுவும் எங்க வச்சு கரெக்டா பார்த்தா பார்.
ஆ
போகலாம் ஏறி
ஏக
ஏ பாதாள மாறி. ஐயோ ஐயோ
மாமா, இவரு எங்க போறாரு? வா, எங்க போறீங்க?
மாமா, நாம எதிர போய்
துவாரகாபுரிக்கு பெண் கேட்க போறேன்டா பாவி, நீ வர்ற பத்தே.
நான் எங்க போறேன் தெரியுமா?
ஏண்டா நானு நல்லா இருந்த போய் கையில மாலை வச்சுன்னு நம்ம தலையில முக்காடு போட்டுக்கணும்.
நான் எங்க போறேன் தெரியுமா?
ஓ எங்க போறா?
சாவுக்கு.
ஏன்னா நல்லதுக்கு வர மாட்டான், இவன் சாவுக்கு தான் வருவான் இவன்.
மாமா, சாவு தப்பா நினைக்க கூடாது, சாமி மாரி.
டேய்
ஓஹோ,
யார் செத்தான்னு கேட்டியா?
யாரு பையன் அப்படி அப்படி அப்படின்னு யாரு யாரு
யார் செத்தான்னு கேட்டியா? எங்க சம்சாரத்துக்கு சின்ன மாமியார்,
அப்ப உனக்கு
அப்ப உனக்கு
எனக்கு பெரிய மாமியார் ஆகுது.
டேய் உனக்கு சிறியா தாய்
என்னடா முறை இதெல்லாம்? டேய்
அந்த சாவுக்கு போய் நான் தான் போய் முகம் சேவை பண்ணிட்டு பாத பூஜை கொடுக்கணும்.
இப்ப சாவு என்ன பாதி பிடிச்சு கொடுக்குறாங்களா இப்ப?
இல்ல ஐநா பைத்தியம் முட்டு போச்சு அவனுக்கு.
டேய் ஏடா டேய் டேய் திரும்ப வேண்டாம். கேக்குற கேள்வி எங்க பாதி பிடிச்சு கொடுக்க போற?
ஐயா, ஒரு ஏத்த கல்யாணம், ஒரு ஏத்த கர்மாந்திரம்,
அட ரெண்டுத்துல நீதான்.
ரெண்டுக்கும் நான் தான் செய்யணும்.
ஓ ஏண்டா என் வயதுல பொண்ணு பார்க்கறதுக்கு போறேன்டா.
ஆகையால் அங்க போறேன்.
போய் போய் டேய் சாகு போற கம்யூனிட்டி எதிர் வாரி எட்டு கூட்டமே ஆகி போச்சா எனக்கு.
தப்பா நினைக்காத ஐயா, நான் எட்டாவது பையன்.
எட்டி பாக்குற வீடு குடிச்சு வரும்னு சொல்லுவாங்க.
எட்டாவது பையன் 8 10 வரைக்கும் அவன் வீட்டாண்டி 7 பேருக்கு குடும்பம் காலி பண்ணி போய்க்கிறான்.
ஐயோ அவ்வளோ நல்லவனா நீ?
எட்டி எட்டி பாப்பா, அவன் குடும்பம் காலி பண்ணி போயினே இருப்பான்.
டேய் நீ ராசியான பையனா?
ஆமாங்க.
உன் நேரம் உன்னுடைய நேரங்கள் எப்படி?
ஓ ஹோடுக்குதுங்க. என் எதிர்க்கு நீ போய் பாரு, என் ஊர்ல 7 பேர் இருந்த அண்ணன் தம்பி.
எதிர் வந்தாவே அண்ணன் தம்பி 7 பேர் இருந்தான்.
மாமா, நீ போயினா வச்சுக்க, மெயினா வச்சுக்க.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஏன் அவன் எகிரி எகிரி அண்ணாடி இல்லாட்டி ஓடுற?
என் மேல கை வைக்க கூடாதா? மரியாதை தெரியாது பையா. யாரு நான்?
நீ யாரு? புடுபுடுக்காரனா?
பார்த்தாலே தெரியும் தகுடி மாமா.
புடுபுடுக்காரனா?
ஏய் தகுடி மாமா, நீ வாங்கி சொல்ற பையன் வாங்கி கேட்ட பையன்.
மாமாவா? எனக்கு பார்த்தா புடுபுடுக்கார மாதிரியே தேர்த்து உன்னை பார்த்தா. ஏ, உங்களுக்கு எப்படி தெரியா? குடு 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 நல்லா காலம் பிறக்கிறது, நல்லா காலம் பிறக்கிறது.
என்ன ராஜான்றது உங்களுக்கு என்ன தெரியும்?
மாமா
யோ,
ஏய் சொல்ற வேலை செய்டா.
என்னடா மாய் மாமா அது? ஏய் என்ன
ஜாயின்னு சொன்னேன்னு கோவம் வந்துரும்.
என்னடா என்னமோ ஏன் வாட்சி பிடி கட்டுற பையன் வாங்கி சொல்ற பையன் அப்படின்னு டேய்
என்ன யோ,
டேய் இங்க வா, எங்க மாமா பிபி தர நீ
தாவலதான் உனக்கு.
என்ன அந்த ஜாட்டியாடா உங்க ஆத்தாவா?
இப்படி புடுபுடுக்கார கூட வச்சுக்கிறேன்.
டேய் என் குலதெய்வம் வாய வாய்த்த தெய்வம்டா இது.
ஏண்டா தவி தெரியாத பையன் அவன்.
ஜகுனி மாமாவா?
மாமா நீ உட்காரு மாமா.
என்னடா உக்காந்து உக்காந்து என் உயிர் வாங்கிட்டு ஆறு வாரி பாருடா. டேய்
மகாராஜா, 7 பேருங்க.
7 பேர் அண்ணன் தம்பி வீடு எதிரா
நான் எதிர்க்கு போய் 6 பேர் கல்யாணம் ஆகி போச்சு.
6 பேருக்கு.
8வது பையனுக்கு கல்யாணம்.
ஓஹோ
8வது பையனுக்கு கல்யாணம். குடும்பத்தாடி ஏற்றாங்க, அரி கிரி 10 பேர் ஏற்றாங்க, பஸ் ஃபுல்லா ஏற்றாங்க.
அடே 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 டேய் அவன் விட்டு போறப்பா.
கும்பலா ஏறினாங்க பாரு,
ஐயோ அவன் வர தனியா நிக்கிறான்.
அரி கூடவே சேர்ந்து ஏறிட்டான். இப்படி நான் வந்த மாதிரி முக்காடு போட்டுக்கினேன்,
முக்கால் போட்டு 8வது பையன் நீ எதிர வர, நீ இப்படி வர அவங்க இப்படி போறாங்க.
இப்படி எதிர்க்கு வந்த மாதிரி இதானே கேட்க.
ஆமா
இப்படி இப்படி போயா நான் இப்படி வரேன், இப்படி போனாங்க பாரு.
இப்படி ஆமா
இப்படி போனாங்க பாரு.
இப்படி போனவங்க என்னடா ஆச்சு? இப்படி போனவங்க
7 வருஷம் ஆகுது. அரிக்கிறானோ செத்து விட்டானோ ஒண்ணு. இப்படி போனாங்களப்பா கல்யாணத்துக்கு. இது வரைக்கும் தகவல் முகவல் ஒண்ணு தெரியல.
அவ்வளவு ராசியான பையன் நீ.
எதிர்த்தாலும் போறீங்க?
சாகு போறோம், ஏன்னா வண்டியில போய் ஏன் எதிர வர பாவி.
மகாராஜா, நான் எதிர்க்கு வந்து ராசிங்க.
ஆமா, போற இடத்துல பொண்ணு கொடுத்தாம தான் எனக்கு.
நான் முக்காடு போட்டுன்னு வரேன், அது கூட எங்க போறேன்னு கேட்கணும்.
டேய், இப்ப என்ன பாக்குது அவ்வளவு வேகமா இது கூடியாடுறா.
சமாசாரம் சொன்ன உங்களுக்கு தெரியாதா?
தெரியலப்பா.
கையில இருந்தா ஒரு 5000 ரூபாய் கொடு.
தற்சமயம் கையில ஒரு 5000 கொடுக்குறோம்.
கையில இல்லைன்னா ஒரு 30,000 ரூபாய் கொடு.
டேய், கையில இருந்தா 5000 கூட, கையில இல்ல 30,000 எப்படி வரும்?
கடன் வாங்கி கொடுத்தோம்.
வாங்குறது வாங்குற கடன் வாங்கி கொடுன்ற. பாத்தியா மாமா சொன்னாரு பாத்தியா? அவருடைய ஊழையா ஊழ.
ஆமா.
மூணா டேய், மூணா டேய், சைக்கோ மூணா.
டேய்
ஆனா ஓத்தா நல்ல தண்ணியா சொல்றேன்.
திரும்ப.
டேய்
ஓத்தா ஆள் தான் உனக்கு.
ஏய்
டேய், என்ன என் மாமா உங்க கூட மாடி மேய்ச்ச மாதிரி ஓத்தா ஓத்தான்னு கேட்டுக்கிறா.
அவரு மாமா நானும் ஒண்ணு ஒரு வராது விந்தாலும் ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வந்துட்டா தெரியுமா அவரு?
எப்பா டேய், எப்பா இப்பயே கிள்ளி கிள்ளி பார்த்தா கூட எவ்வளவு நேரம் ஆகும்?
மாமா எங்க போறீங்க?
நீ போப்பா.
டேய்
டேய், வந்த வேலை போய் படுறா டேய்.
என்னென்னமோ போப்பாடு உங்க அம்மாளுக்கு இது மாதிரி இருக்குது நானே.
ஒரு மரியாதையா போப்பானா?
மரியாதையா?
மரியாதை.
சில பேர் ஏப்பா போப்பா ஏப்பா ஏப்பான்னு கூப்பிட்டான்னு வச்சுக்கா, நான் என்னமோ உங்க அம்மா
டேய் வேலு, வந்த வேலையை படுறா, பந்தகால பிடிக்காரா டேய்.
ஏடா
டே வேலுன்னு கூப்பிடாத.
ஏய் அறுத்து போடுவோம் நெஞ்ச.
ஆறு
மகாராஜா, நீ நெஞ்சு யாரா?
ஓ, எங்க மாமா.
மாமா வேணா. அத மோகன வாசிக்கிறான், பிபி வாசிக்கிறானே, அவன் சின்ன கத்தி வச்சிருப்பான். நீ நெஞ்சு இருக்கிறியா?
ஏய் போ போகாவாரியர் ராகா ஒரு
ஆளிலை தன்னில் ஓர் நாள். டேய் முரளியேந்திரா,
கண்ணா.
ஆளிலை தன்னில் ஓர் நாள் அளந்துரி திரையே செய்த
நான் எங்க கம்பெனி பஸ் சொல்றியா?
மாறன தேவர் வாழ்த்த மாதவநாதன் தான். கரெக்டாக்குதாடா அது? கோலமாமறிகள் பூண்டு.